Friends, இன்னைக்கு ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் வந்து ஃபேட்டி லிவர்னா என்ன, எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம மொதல் ஆரம்பிக்காம நான் மெயினாக உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். அப்படின்னா அப்படி ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சுனாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது இல்லை வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு உரிய ஒரு அக்குபஞ்சர் புள்ளி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரொம்ப எக்ஸ்பென்ஸே இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கிற வெஜிடபிள்ஸ் தான். இதுக்கு ஹெர்பல் இருக்கா? எஸ், நம்மளுக்கு முன்னோர்கள் அப்போலேருந்தே சொல்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இது எல்லாமே குறைஞ்சது ஃபார்ட்டி எயிட் டேஸ், அப்புறம் நூறு நாளைக்கு ஒரு ஒரு பெரிய விரதம் மாதிரியே இந்த மெத்தட்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இப்போ இதுக்கு வந்துட்டு முத்ரா இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து யார் எந்த ஒரு விஷயத்துக்காக போய் வேறு ஏதாவது ஒரு ஸ்கேன் எடுக்கும்போது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறதான் பார்க்குறோம். ஆனால் இதில் ரெண்டு கேட்டகரியும் பார்க்குறோம். ஒன்று வந்து ஃபேட்டி லிவர் தான், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் அதை அப்படியே விட்டுறலாம், அது என்னைக்காவது ஒரு பிரச்சனை கொடுத்தா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ஃபேட்டி லிவரா, ஐயோ ஒரு பெரிய பிரச்சனை, இனிமேல் நீங்கள் சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துகிற லெவலுக்கும் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்குது. ஸோ ரெண்டு பேர் ரெண்டு விஷயமாவுமே வந்து வந்து ஒரு குழப்பமான ஒரு நிலைமை தான் இருக்குது. ஸோ அப்படின்னா ஃபேட்டி லிவர்னா என்ன, அது எப்படி வருது, அதை நம்ம வந்து எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். So friends, first of all fatty liver அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நம்மளுக்கு என்னென்னலாம் சிம்டம்ஸை உருவாக்கும்னு மொதல் பார்க்கலாம். நான் வந்து இந்த வீடியோவில் ஏன் வந்து ஃபேட்டி லிவர்னா என்ன, எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம மொதல் ஆரம்பிக்காமல் நான் மெயினாக உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். அப்படின்னா இந்த ஃபேட்டி லிவருக்கு சிம்டம்ஸ் வெளியில் தெரிகிறதே கிடையாது. இதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் சிம்டம்ஸ் ஆக்சுவலி கிடையாது. அதனால தான் நம்மளுக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதே நம்மளால் தெரிஞ்சுக்கவே முடியாமல் போயிடுது. எப்போ தெரியுது அப்படின்னா வேற ஏதோ ஒரு ஸ்கேன் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபேட்டி லிவர் வந்து ஃபஸ்ட் கிரேடில் இருக்குது, செகண்ட் கிரேடில் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி ஃபேட்டி லிவரில் நாலு கிரேட் இருக்குது. மொதல் ரெண்டு கிரேட் இருக்கிற வரைக்கும் நம்மளால் ரொம்ப ஈஸியாக ரிவர்ஸ் பண்ண முடியும். தேர்ட் கிரேடில் இருந்தாலுமே தேர்ட்ல இருந்து செகண்டுக்கு வர முடியும் ஃபஸ்ட்டு ஈஸியாக. ஃபோர்த் கிரேட் மட்டும்தான் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக ஒரு பெரிய மெடிக்கல் விஷயங்களுக்குள்ளே போக வேண்டிய ஒரு முக்கியமான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதை தவிர்த்து வேறு எந்த கிரேடில் இருந்தாலும் நீங்கள் உங்களை ரொம்ப ஈஸியாக ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொன்ன மாதிரி அதோட சிம்டம்ஸ் உங்களுக்கு எதெல்லாம் தெரியும் நான் சொல்கிறேன். அப்படி ஒரு சிம்டம்ஸ் இருந்தால் நீங்கள் போய் ஸ்கேன் பண்ணி ஃபேட்டி லிவரான்லாம் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். அப்படி ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சுனாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது இல்லை வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதை தெரிஞ்சுட்டு அது ஒரு அலாரம் தான் உங்களுக்கு. நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து சிம்டம் வந்து உங்களுக்கு உங்கள் பாடிக்கு ஒரு அலாரம் தான். ஸோ அதை ஒரு அலாரமாக எடுத்துட்டு அதுக்கு அடுத்து உங்களோட ஃபுட் லைஃப் ஸ்டைலை நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அப்பர் சைடில் இந்த லிவர் போர்ஷன், நம்மளுக்கு லிவர் இங்கே இருக்குன்னு தெரியும். இந்த வலது பக்கத்தில் மேல் வயிறில் ஒரு கனமான உணர்வு இருக்கும். அந்த விலா எலும்பு முடிகிற இடத்துல ஒரு சிலருக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் கனமாலாம் நீங்கள் சாப்பிட்டீங்க, லைக் பிரியாணி, பரோட்டா அந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே வந்து இங்கே வலிச்சு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா லிவர் வந்து அந்த டைம் தாங்க முடியாமல் அப்படி வீக்கம், ஏற்கனவே ஃபேட்டியாக இருக்குது. ஸோ இன்னும் நீங்கள் பிரியாணி கொடுக்கும்போது அது வீக்கம் அடையும். வீக்கம் அடைஞ்சோடனே போய் நம்மளோட விலா எலும்பு டயஃப்ரம்லாம் போய் மேலே தூக்கி விடும். தூக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக லங்ஸ் போய் லங்ஸை போய் அது இடிக்கும். அப்போ நம்மளுக்கு மூச்சு திணறல் மாதிரி வரும். சாப்பிட்டோன்னே அப்படி மு திக்கு முக்காடுது, மூச்சு வாங்குது அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களோட ஃபேட்டி லிவரோட ஒரு அறிகுறியில் நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாப்பிட்ட உடனேயே எனக்கு வயிறு நிறைஞ்சிருது, திக்கு முக்காடுது வயிறு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக லிவரை சுற்றி ஃபேட் வந்து சேர்ந்துருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ மோஸ்ட்லி நிறையா பேருக்கு வாந்தி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாலே எனக்கு வந்து வாந்தி வந்துடுது. அதுவும் நான்வெஜ்ஜில் எந்த ஒரு கொழுப்பு பதார்த்தங்கள் அண்ட் ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா கூட எனக்கு வந்து வாந்தி வருது அப்படின்னா அதுக்குமே வந்து நீங்கள் ஃபேட்டி லிவர் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது மட்டுமே இல்லை, ஸோ அந்த லிவர் வந்து கொஞ்சம் ஃபேட் அதிகமாகும் போது அதுக்கு கீழே இருக்கிற நரம்புகளெல்லாம் போய் அழுத்த ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளோட எல்லா இன்னர் ஆர்கன்ஸ்க்கும் உள்ள ஃபுல்லாக நரம்புகளும் இரத்த குழாய்களும் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போது அந்த நரம்புகள் அழுத்தும் போது இவங்க எல்லாருக்குமே இந்த லிவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கரெக்டாக பார்த்தோன்னா ஜாக்கெட் போடுறதுக்கு அந்த கீழே அந்த இடத்துல முதுகு வலி ஆரம்பிக்கும். அந்த வலி அப்படியே நம்மளோட பின் வழியாக அப்படி கிராஸ் ஆகி கெண்டைக்கால் சதை வரைக்கும் போய் அப்படி போய் காலில் வந்து பாதங்களில் வீக்கம் ஆரம்பிக்கும். கணுக்காலில் வந்து உங்களுக்கு வீக்கம் ஏற்படும். ஸோ இதை நம்ம நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஓகே இங்கெல்லாம் வீக்கம் இருக்குது, எனக்கு கால் வலி முதுகு வலி அப்படின்னு நம்ம ஒரு தனித்தனியாக நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அது அப்படி இல்லை. நம்மளோட இன்னர் உறுப்புகள் அந்த ஆர்கன்ஸ் வந்து போய் அந்த நரம்புகளை அழுத்தும் போது தான் முதுகு வலி வரும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ திடீர் திடீர்னு தான் முதுகு வலி வரும், எனக்கு எல்லா நாளும் இல்லைன்னு சொல்கிறத சொல்கிறவங்க எல்லாம் நீங்கள் உங்களை கவனித்து பாருங்கள். உங்களுக்கு அந்த திக்கு முக்காடுற மாதிரி நீங்கள் அன்றைக்கி சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த முதுகு வலியும் அப்படியே பின்னத்து வலியாக கால் வலியும் நரம்பெலாம் பிடிச்சி இழுக்கிற மாதிரியான ஒரு வலி இருக்கும். இதுதான் வந்து இதெல்லாமே வந்து ஃபேட்டி லிவரோட ஒரு அறிகுறி தான். ஸோ இது நார்மலாக எனக்கு எப்பயுமே இப்படி இருக்கும்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்குன்னு தான் அர்த்தம். அதுக்காக ரொம்ப பயப்பட வேண்டாம். ஆனால் உங்களை வந்து நீங்கள் கேர் எடுத்துக்கணும், உங்களோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஈஸியாக ஒரு முதுகு வலி, பின்னத்து கால் வலி இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் டாக்டர்ஸ்கிட்ட போயிருப்பீங்க, எனக்கு வந்துட்டு எலும்பு தேய்மானம்லாம் இல்லை, கால்சியம் நல்லா இருக்குது, என் உடம்புல எல்லா சத்துக்களும் நல்லா தான் இருக்குது, ஆனால் எனக்கு முதுகு வலிக்குது அப்படின்னா அப்போ அதில் என்ன தான் பிரச்சனை கொஞ்சம் உங்களை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்படியே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக பெருசாக போய் ஸ்கேன் பார்க்கணுன்னு தேவையில்லை. ஸோ அந்த ஆரம்ப கட்டத்திலேயே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களை தெரிஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, நான் இப்போ வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி அறிகுறி இருக்குது, அது ஃபேட்டி லிவராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ச ஒரு ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் கரெக்ட் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு விஷயம், நம்மளுக்கு மொதல் எடுத்துக்க வேண்டிய விஷயம் எக்ஸசைஸ் தான். ஸோ இம்மிடியட்டாக நீங்கள் வந்து ஆரம்பிக்க வேண்டியது எக்ஸசைஸ் தான். ஸோ எக்ஸசைஸ் அதாவது ஏன் வந்துச்சுன்னே நீங்கள் மொதல் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். உடனே வந்து நீங்கள் ஒரு நல்ல எக்ஸசைஸ் இல்லை நல்ல ஒரு வாக்கிங்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏன் எதனால இந்த ஃபேட்டி லிவர் வந்திருக்கலாம்? இந்த பேர்லேயே நம்மளுக்கு தெரியுது ஃபேட், ஃபேட்டு லிவர். ஆனால் நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம், எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம், ஃபேட். நான் வந்து நிறைய ஃபேட்டு சாப்பிட்டுட்டேன். நான் ஈவன் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், ஒரு நல்ல விஷயங்கள் கூட, ஒரு நல்ல நட்ஸு, இது எல்லாமே வந்து கொழுப்பு. அந்த கொழுப்பு சாப்பிட்டு அந்த கொழுப்பு தான் என்னோட லிவரில் போய் படிஞ்சிருக்கு அப்படின்னு எல்லாரோட எண்ணமும் ரொம்ப தப்பாக இருக்குது. அஃப்கோர்ஸ் ஃபேட் ஒரு காரணம் தான், ஆனால் அது வந்து அதிகமாக சாப்பிட்றது, எண்ணெயில் பொரித்து சாப்பிட்ற அந்த ஒரு ஃபேட்டு, இதுதான் காரணம். நல்ல கொழுப்பு வந்து காரணம் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதை வந்து கொஞ்சம் மைண்ட்லேருந்து எடுத்துடணும். நல்ல கொழுப்பு இந்த ஃபேட்டி லிவருக்கு காரணமே இல்லை. ஓகே, இப்போ எதுதான் கொழுப்பு? இந்த இடத்துல வில்லனே வந்து கார்போஹைட்ரேட் தான். கார்போஹைட்ரேட்லையும் அந்த டைரக்ட் சுகர் அண்ட் அதிகமாக ஃப்ரக்டோஸ், இந்த ரெண்டும் தான் இந்த ஃபேட்டி லிவர் வர்றதுக்கு முக்கியமான காரணம். அதிகமான மாவுச்சத்து பொருட்கள் எல்லாமே கன்வெர்ட் ஆகிறது குளுக்கோஸ், அண்ட் அந்த குளுக்கோஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது கிளைகோஜனை கன்வெர்ட் பண்ணி ஸ்டோர் ஆகுது. அதே மாதிரி ப்ராசஸ்ட் ஃபுட், எல்லா ப்ராசஸ், அதாவது நீங்கள் எதெல்லாம் பேக்கெட் இப்படி பிரிக்கிறீங்களோ, பேக்கெட்டில் கண்டெயின் ஆகி வாங்கி சாப்பிட்ற எல்லா ஸ்நாக்ஸுமே ப்ராசஸ் பண்ணாமல் வர்றது கிடையாது. அதே மாதிரி மீட், பர்கருக்குள்ளே இருக்கிற மீட்டு, சிக்கன் எல்லாமே ப்ராசஸ் பண்ணி வர்ற ஒரு ஃபுட் தான். ஸோ அதிகமான ப்ராசஸ் ஃபுட், அதில் அதிகமாக ப்ரிசர்வேட்டிவ், அதிக ப்ராசஸ் ப்ராசஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே அதில் அதிகமான ஃப்ரக்டோஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த அதிகமான ஃப்ரக்டோஸ் அது எக்ஸ்ட்ரா ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி கிளைகோஜனாக கன்வெர்ட் பண்ணும். கிளைகோஜனுக்கும் மேலே இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி ஃபஸ்ட்டு லிவரில் ஸ்டோர் பண்ணும்.
லிவரே ஓவர்லோடு ஆகிட்டே இருக்கும்போது போய் தொப்பையாக ஃபார்ம் ஆகி ஃபேட்டாக நம்மளோட தொப்பைக்கு அடியில் அடிப்போஸ் டிஷ்யூவாக நம்மளுக்கு ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஃபேட்டுக்குரிய காரணம். இந்த இடத்துல கல்ப்ரீட், அதாவது வில்லன் வந்து கார்போஹைட்ரேட் தான். கார்போஹைட்ரேட் அண்ட் ப்ராசஸ் பண்ண ஃபுட்டு தான் நம்ம நிறைய எடுக்கிறோம். நம்மளோட தேவைக்கு அதிகமாக எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே மேட்டர். ஸோ நீங்கள் அதை நீங்கள் கவனிக்கணும். ஒன்று, நான் அதனால தான் வந்து என்ன சொல்யூஷன்றதில் முதல்ல எக்ஸசைஸ் மட்டும் சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னாலே உங்கள் தேவைக்கு மீறி எடுக்கிறீங்க, அட்லீஸ்ட் தேவையவாது கூட்டணும். அப்போ வாக்கிங் போயிட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் நம்மளோட தேவைகள், நம்ம ஆசைக்காக சாப்பிட்ருக்கோம், மொதல் எடுத்தோடனே அந்த வாக்கிங்கையும் எக்ஸசைஸையும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட தேவைகளாவது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த தேங்கி இருக்கிற ஃபேட்டை கொஞ்சமாவது நம்ம உபயோகப்படுத்துவோங்கிறதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு அந்த அந்த ஒரு எக்ஸசைஸை மட்டும் மொத ஒரு பாயிண்ட்டாக நான் கொடுத்துட்டேன். ஸோ இதுதான் ஃபேட்டி லிவர் வர்றதுக்கு முக்கியமான இல்லை, இதுதான் காரணம். அதிகமான மாவுச்சத்து பொருட்கள் தேவைக்கு அதிகமாக. அந்த காலத்தில் நிறைய சாப்பிட்டாங்க, நானும் அதே இட்லி தோசை சாப்பிட்றேன் அப்படின்னா தேவைக்கு அதிகமாக நம்ம சாப்பிட்றோம். அண்ட் அந்த காலத்தில் இந்த ஃப்ரக்டோஸ், இந்த ப்ராசஸ்ட் ஃபுட் கிடையவே கிடையாது. ஸோ ப்ராசஸ் ஃபுட் அதிகமானால் அதிகமான ஃப்ரக்டோஸ் தான் இன்றைக்கி எல்லாருக்கும் ஃபேட்டி லிவர் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இப்போது ஃபேட்டி லிவருக்கான காரணங்களும் நம்ம பார்த்துட்டோம், இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் உங்களுக்கு காமிக்குங்கிறதையும் பார்த்துட்டோம். அந்த அறிகுறியில் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள் பிரெயின் கன்ஃபியூஸ்டு அப்படின்னு நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம் அதை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறது டிலே ஆகுது அப்படின்னாலுமே நம்மளுக்கு அது அதுவும் ஒரு ஃபேட்டி லிவரோட முக்கியமான ஒரு அறிகுறி தான். ஸோ இதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, இப்போ எனக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குது. இது லிவர் ப்ராப்ளம் இல்லை, லிவர் டிஸார்டர். லிவர் டிஸார்டர் ஒரு சின்ன டிஸ்ஃபங்க்ஷன் லிவரில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதனால அடுத்து பெருசாக வந்து மோஸ்ட்லி இருந்துகிட்டே இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரேன். ஸோ ஃபேட்டி லிவர் இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக மைக்ரேனும் இருக்கும். மைக்ரேன் அதோட முழுமையான ரீசன் கண்டுபிடிக்கப்படலைன்னு சொன்னாலும் அக்குபஞ்சரோட விதிப்படி, அக்குபஞ்சரோட கொள்கைகள் படி லிவர் அதிகமாக லோட் ஆகும்போது வர்ற ஒரு சிம்டம் தான் மைக்ரேன். ஸோ அதுவும் இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸும் உங்களுக்கு வரலாம். ஓகே, இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதை எப்படி சரி பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் தான். கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸசைஸ் வேணும். ரெண்டாவது, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். அதாவது பெருசாக இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா இவ்வளோ நேரம் இருக்கணும், இதுதான் ரூல்ஸ் அப்படி நம்ம பேச வேண்டாம். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா ஒரு குறிப்பிட்ட நேரமாவது சாப்பிடாம நம்ம ரெகுலராக அதே டைம்க்கு எல்லா நாளும் இருந்தோம் அப்படின்னா நம்மளோட தேவைகளுக்காக லிவர் மேலே படிஞ்சிருக்கிற அந்த கொழுப்பை எடுத்து நம்ம உடம்பு வந்து உபயோகப்படுத்த ஆரம்பிக்கும். அப்போதான் இந்த லிவர் வந்து கொஞ்சமாவது எம்டி பண்ண முடியும். அது கிளைகோஜனாக மாற்றியும் ஃபேட்டாக மாற்றியும் வச்சிட்டே இருக்குது. மறுபடியும் மறுபடியும் எக்ஸ்ட்ராக்கு மீறி நம்மளோட வேலைக்கு மீறி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அதை எங்கே தான் அடுத்து கொண்டு போய் அதை சேகரிக்கும். அடுத்து அது ரத்தத்தில் வேற கலக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் பிரச்சனை. ஸோ அப்போது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மாதிரி இதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் கிடையாது. கொஞ்சமாவது உடம்ப வந்து டெய்லி ஒரே நேரங்களில் அந்த பிரேக் டைமில் பிரேக் டைமில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காமல் கொஞ்சமாவது பட்டினி போட்டோம்னா கண்டிப்பாக லிவர் ஃபேட்டி லிவரை ரொம்ப ஈஸியாகவே அந்த ஒரு ஒரு தேர்ட்டி டேஸ் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் கூட நீங்கள் அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்கும்போது நல்ல சேஞ்சஸ், அந்த சிம்டம்ஸை வச்சே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் வந்து வர ஆரம்பிக்கும். So it means fatty liver வந்து குறைஞ்சிட்டு வருது, சரியான ஒரு ஸ்டேஜுக்கு மாறிட்டு இருக்கு, முந்தின முந்தின கிரேடுக்கு அது மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். So main exercise and intermittent fasting. சரி, ஓகே. இதை தவிர இப்போ எனக்கு லோடாக இருக்கிற ஒரு விஷயங்கள், கொழுப்புகள், அதை கரைக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி ஆக்சுவலி அந் நம்ம வந்து சும்மாலாம் அப்படி சொல்லுவாங்களா, அந்தரத்தில் மாங்காய் பறிக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்யவே முடியாது. கண்டிப்பாக எக்ஸசைஸும் பட்னியும் இருக்கணும். இருந்துக்கிட்டே தான் அடுத்த வந்து ஓகே எனக்கு அந்த லிவர் மேலே இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்குன்னு சில காய்கறி வைத்தியங்கள், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அதுக்குன்னு உரிய சில ஹெர்பல் மெடிசின்ஸ் என்ன எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் ரொம்ப ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சி வந்து நம்மளோட செரிமான தன்மையை வந்து அதிகப்படுத்தும். நம்ம பித்த நீர் இந்த இதெல்லாம் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு, ஃபேட் அண்ட் ப்ரோட்டீன் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கும் சரி, நம்மளுக்கு வந்து நல்ல பித்த நீர் வேணும். ஸோ நல்ல குவாலிட்டியான பித்த நீரையும் உருவாக்கணும் நம்மளோட லிவர். ஸோ அதுக்கும் நல்ல உபயோகமாக இருக்கிற ஒரு பொருள் வந்து ஜிஞ்சர், அதாவது இஞ்சி. நிறைய இடத்துல உங்களுக்கு எங்கெல்லாம் உணவில் சேர்த்துக்க முடியுமோ அந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து இஞ்சி சேர்க்கணும். அண்ட் முக்கியமான ஒரு பொருள் பட்டை. ஸோ அந்த பட்டையை வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் போட்டு அதில் வந்து இஞ்சி போட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டு அதை ஒரு டீயாக நீங்கள் குடிச்சிட்டே வரணும். ஸோ இது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு உடம்புல நிறைய விட்டமின் டிஃபிஷியன்சிஸ் வரும். மெயினாக vitamin A and E deficient வரும். அதாவது அது ரெண்டுமே வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், அது ரெண்டுமே வந்து வெளியேற ஆரம்பிக்கும், குறைபாடு ஏற்படும். அப்படி வரும்போது உடம்புல நிறைய வீக்கங்கள், வலிகள் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த வீக்கங்களை சரி பண்ணுறதுக்கு இந்த இஞ்சி இல்லைன்னா சுக்கு பொடி ஃபார்மில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் சரி, இது கூட நீங்கள் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சளும் சேர்த்துக்கலாம். ஸோ பட்டை, மஞ்சள், இஞ்சி இந்த மூணுமே உங்களோட கல்லீரல் நல்லா வேலை செய்கிறதுக்கு, அதே மாதிரி உங்கள் உடம்புல இன்ஃப்ளமேஷன் ஏதாவது ஏற்பட்டிருக்கும், கண்டிப்பாக ஃபேட்டி லிவர் வந்துருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு டீ வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அடுத்து இதுக்கு வந்து ஒரு வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட், அதாவது நான் என்னோட நிறைய வீடியோஸில் சொல்லிட்டு இருக்கேன், காய்கறி வைத்தியம். ஒரு பன்னிரெண்டு காய்கறிகளில் இருக்கிற அவ்வளோ சத்துக்கள் அதை வந்து பச்சையாக எடுக்கும்போது மெயினாக ஃபேட்டி லிவர் பிரச்சனைக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ பச்சை நிற, அதாவது பச்சையாக அதுலேயுமே வந்து பச்சை நிற காய்கறிகள், குளோரோஃபில் அதிகமாக உள்ள காய்கறிகளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எடுக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்ம கல்லீரலில் இருக்கிற அந்த கெட்ட கொழுப்பையும் அந்த தேவையில்லாத அந்த டாக்ஸின்ஸையும் வெளியேற்றுறதுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ அந்த விதத்தில் நான் சொல்கிற ஒரு ரெண்டு காய் எழுதிக்கோங்க. ஒரு நாளைக்கு தினம் எடுக்கணும். நாலு கோவக்காய், கால் லெமன், ஒரே ஒரு கத்திரிக்காய் தோலோ, அதாவது அந்த காம்போட கோவக்காய் இந்த நல்லா கழுவிக்கோங்க. நாலே நாலு தான். கோவக்காயும் இந்த கத்திரிக்காயையும் அப்படியே அந்த தோலோ அந்த காம்போட மிக்சியில் போட்டு அடித்து, அது கூட கா லெமனையும் சேர்த்து போட்டு அடித்து, உப்பு கொஞ்சம் மிளகு நிறையா போட்டு வடிகட்டி இந்த ஒரு பானத்தை காலையில் பதினோரு மணிக்கு ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. குறைஞ்சது நாற்பத்தி எட்டு நாள் குடிச்சிட்டு வாங்க. ஆனால் ஒரு பதினஞ்சு நாள் குடிக்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த சிம்டம்ஸ் தெரிகிறதுல நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து ஒரு அருமையான காய்கறி வைத்தியம். நீங்கள் வந்து இந்த ஓ இந்த கோவக்காய், இந்த லெமன், இந்த கத்திரிக்காயில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே கெமிக்கல் விஷயங்கள், அதாவது விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், ஏன் இது டாக்ஸின்ஸ் நம்ம வெளியேற்றுதுன்னு பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ நீங்கள் ரெகுலராக இதை வந்து குடிச்சிட்டு வாங்க. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம லிவரை சுற்றி இருக்கிறத வெளியேற்றுறதுக்கு தேவைப்படுது. அது பேர் வந்து கோலின். ஸோ கோலின் வந்து நம்மளுக்கு ரொம்ப தேவை. அந்த கோலின் அதிகமாக இருக்கிறது வந்து எக்கு. ஸோ நம்ம நினச்சிட்ருக்கோம் நல்ல ஃபேட், குட் ஃபேட் எல்லாத்தையுமே இந்த ஃபேட்டி லிவருக்கு ஆப்போசிட் அப்படின்னு நினச்சிட்டு அதை விட்டுறோம். ஆக்சுவலி அப்படி இல்லை. கோலின் அதிகமாக இருக்கிற ஒரு உணவு, முழு புரோட்டீன்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு உணவு வந்து முட்டை. ஸோ நீங்கள் காலையில் சாப்பாடை தவிர்த்துட்டு ஒரு ரெண்டு முட்டை மட்டும் ஒரு ஆம்லேட் ஃபார்மில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதில் இருக்கிற அந்த கோலின் உங்கள் ஃபேட் டெபாசிட், அந்த தேவையில்லாத டாக்ஸின்ஸையும் வெளியேற்றுற, லிவர்லேருந்து வெளியேற்றுற வேலையை ரொம்ப அருமையாக ந செய்யுது. கோலின் இருக்கிற இன்னொரு முக்கியமான ஒரு உணவு வந்து சன்ஃப்ளவர், சூரியகாந்தி விதைகள். ஸோ அதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு அதை தோசை மாவில் எதுலனாலும் கலக்கலாம், இல்லை சாதத்தில் கொஞ்சோண்டு அந்த பொடியை போட்டு சுடு சாதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா சன்ஃப்ளவர் சீட்ஸே வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கிராம் வந்து நீங்கள் மென்று சாப்பிட்லாம்.
அதில் இருக்கிற அந்த கோலின் வந்து உங்களோட லிவரை வந்து டாக்ஸின்ஸ், லிவரில் இருக்கிற டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அந்த கோலின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ இப்போது ஓகே, இந்த ஃபேட்டி லிவருக்கு தேவையான ரெமடிஸும் வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இதுக்கு வந்துட்டு முத்ரா இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்மளோட லிவரை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக லிவர் லிவருக்குரிய முத் இது வந்து ஆகாயம். ஸோ இந்த ஆகாயத்தை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறது மூலமாக நம்மளோட கல்லீரலை கொஞ்சம் ஆக்டிவாக ஆக்டிவாக வேலை பார்த்து, அது ஃபேட்டி லிவர் ஆயிருந்ததுன்னா அதால் அடுத்து வேலை பார்க்க முடியாமல் இருக்கும். ஸோ அதை வந்து நம்மளால் இது இந்த ஒரு முத்திரை மூலமாக கொஞ்சம் அப்படியே என்ஹான்ஸ் பண்ணி அதை இன்னும் கொஞ்சம் டைஜஷனுக்கு வந்து நம்ம அதை சரி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த முத்திரை பண்ணும்போது உங்களுக்கு இந்த மைக்ரேன் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு உரிய ஒரு அக்குபஞ்சர் புள்ளி பார்த்தீங்கன்னா நான் வந்து லொக்கேஷன்ஸ் கொடுக்குறேன். எல்ஐவி டூ லிவரில் இருக்கிற ரெண்டாவது புள்ளி ரொம்ப அருமையாக உங்கள் லிவரை வந்து வேலை பார்க்க வைக்கும். உங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் நான் சொன்னேன்ல, மைக்ரேன் வரும், வயிறு சாப்பிட்டோன்னே ஒரு மாதிரி டொம்முன்னு இருக்கும், இந்த எல்லா பிரச்சனைக்கும் இந்த புள்ளிகளை ஒரு நாளைக்கு மூணு தடவை பத்து தடவை இப்படியே அம் சுற்றி விட்டு அமுக்குனீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த வயிறு டொம்முன்னு ஆகிறது, ஒரு மாதிரி தலைவலி இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த முத்ராவும் பண்ணுங்க, இந்த புள்ளிகளும் சேர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. அதே சமயத்தில் நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக எக்ஸசைஸும் கொஞ்சம் கொஞ்சமாவது fasting and interval time interval விட்டு சாப்பிட்றது, இதை சரி பண்ணாமல் நீங்கள் வேறு எது பண்ணினாலும் மாற்ற முடியாது. அண்ட் நான் சொன்ன வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து நீங்கள் எப்போனாலும் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி பச்சை நிற லீஃபி வெஜிடபிள்ஸ். ஸோ இது எல்லாத்தையுமே அப்பப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்மூதியாக பண்ணிவிட்டு குடிச்சிட்டு வாங்க. இது எந்த ஸ்மூதி பண்ணாலுமே அதில் கொஞ்சம் கா லெமனும் உப்பு மிளகு ஆட் பண்ணி குடிங்க. ஸோ இது வந்து இப்போ தான் இப்படித்தான் இல்லை, அந்த ஒரு பதினோரு மணிக்கு உங்களுக்கு இதில் என்ன வெஜிடபிள்ஸ் கிடைக்குதோ இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரொம்ப எக்ஸ்பென்ஸே இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கிற வெஜிடபிள்ஸ் தான். ஆனால் பெரிய அரு மருந்தாக வந்து இதுக்கு வேலை செய்யுது. இதுக்கு ஹெர்பல் இருக்கா? எஸ், நம்மளுக்கு முன்னோர்கள் அப்போலேருந்தே சொல்கிற ஒரு விஷயம்தான். மஞ்சள் காமாலைக்கு நம்ம கே கேள்விப்பட்டிருப்போம், கீழா நெல்லி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதை விட ஒரு அருமருந்து மஞ்சள் காமாலை வரைக்கும் போனவங்களையே கொண்டு வர்ற ஒரு அருமருந்து இதுதான்.
ஸோ டெய்லி நைட்டு கீழாநெல்லி ஒரு ரெண்டு கிராம், மஞ்சள் கரிசலாங்கண்ணி ஒரு ரெண்டு கிராம், ரெண்டையும் எடுத்து மிதமான சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஆற்றி குடிச்சிட்டு வாங்க. அதுவும் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க, நைட் படுக்கும்போது மட்டும். ஸோ இதன் மூலமாக உங்களோட லிவர் வந்து நல்லாவே பலம் பெறும். உங்களுக்கு இந்த மாதிரி அந்த ஃபேட்டி லிவர் இருக்கிறதுனால வர பிரச்சனைகளும் உங்களுக்கு தவிர்க்கப்படும். ஸோ இதெல்லாமே குறைஞ்சது ஃபார்ட்டி எயிட் டேஸ், அப்புறம் நூறு நாளைக்கு ஒரு ஒரு பெரிய விரதம் மாதிரியே இந்த மெத்தட்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபேட்டி லிவர் அடுத்த முன்னாடி இருக்கிற கிரேடுக்கு போயிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய பேர் ஃபேட்டி லிவர்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப சின்ன வயசுல இருக்குது, டீனேஜ்லேருந்தே ஃபேட்டி லிவர் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் இது எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் சிம்டம்ஸாக தெரியும். இல்லைன்னா இது வயிறு வலி, இது வந்து எனக்கு இன்றைக்கி வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது அப்படின்னு சாதாரணமாக சொல்லி விட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பயமுடுத்துறதுக்காக இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்மளோட ஃபுட் ஸ்டைலை மாற்றணும்னு அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி நிறைய க்ரீன் லீஃபி வெஜிடபிள், அதை பச்சை நிற காய்கறிகள்லாம் ஸ்மூத்தியாக கொஞ்சம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படின்னா அடுத்து ஃப்யூச்சரில் பெரிய பிரச்சனைகள் அவங்களுக்கு வராமையும் அவங்களால தவிர்க்க முடியும். ஸோ மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.